கிருஷ்ணா. ஆஹ் இவங்க எங்கள் அம்மா சாந்தி. ஸோ எங்கள் அம்மாவோட back pain back pain radiating pain, அந்த கால் ஃபுல்லாக வலி இருக்கிறதுனால தான் நாங்கள் சார்கிட்ட பார்க்க வந்திருந்தோம். ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் எங்களுக்கு த்ரீ செஷன் முடிஞ்சுச்சு. இப்போ கம்ப்ளீட்டாக அம்மாவுக்கு பெயினே இல்லை. ஸோ நாங்கள் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணோம் அப்படின்னா, ஸ்டார்டிங்கில் பெயின் இருக்கப்போ ஃபஸ்ட்டு எங்களுக்கு இனிஷியலாக சஜஸ்ட் பண்ணது வந்து சர்ஜரி, டீகம்ப்ரெஷன் சர்ஜரி பண்ணோம். ஸோ பண்ணி ஒரு த்ரீ மந்த்ஸ் நல்லா இருந்தாங்க. திரும்ப அந்த பெயின் வந்து அது கண்டினியூ ஆகிட்டே தான் இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டோம் எடுத்துக்கிட்டோம் எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பார்த்துட்டோம். அவங்க பார்க்காத ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. ஃபைனலாக இன்ஜெக்ஷன் போட சொன்னாங்க, ஸ்பைன் ரூட் இன்ஜெக்ஷன் போட சொன்னாங்க அந்த பெயினை கம்மி பண்ணுறதுக்கு. ஸோ அது ட்ரை பண்ணோம். ஸோ அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா, இன்ஜெக்ஷன் போட்டதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஒர்க்கும் பண்ணக்கூடாது, ஆஹ் ரொம்ப எந்த ஒர்க்கும் பண்ணாமல் ஒரு மாதிரி ஒரு அமைதியாக ஒரே இடத்துல இருந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ நாங்கள் அதையும் ஃபாலோ பண்ணோம். அந்த இன்ஜெக்ஷன் போட்டு அதை ஃபாலோ பண்ணோம். ஒரு டூ மந்த்ஸ் நல்லா இருந்தது. தென் அதுக்கப்புறம் இந்த பெயின் வந்து திரும்ப ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அது வந்து குறையவே இல்லை. ஸ்டார்டிங்கில் எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் திரும்பவும் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதுக்கு சொல்யூஷனே இல்லை அப்படின்றப்போ தான் நாங்கள் சாரோட வீடியோ பார்த்தோம். வீடியோ யூடியூப்பில் தான் பார்த்தோம். பார்த்துட்டு சரி, ஏன் ஆக்சுவலாக என்னோட அண்ணா ஒருத்தங்க அவங்களும் ரெஃபர் பண்ணாங்க. சரி, நான் அதனால சார் யூடியூப்பில் பார்த்தோன்னே ஒரு அளவுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்து அம்மாவை கூட்டி இங்கே வந்தோம். இப்போ வந்து ஆல்மோஸ்ட் த்ரீ செஷன் தான் ஆச்சு. எங்கள் அம்மா ஒரு ஒன் ஆர் டூ செஷன்ஸ்லேயே வந்து almost most of the pain வந்து கம்மியாயிடுச்சு, நல்லாவே கம்மியாயிடுச்சு. முட்டி வலி இருந்தது, முட்டி வலியுமே சுத்தமாக இப்போதைக்கு இல்லவே இல்லை. சொல்லப்போனால் தேர்ட் செஷன் தான் வந்திருக்கும், முட்டி வலியுமே சுத்தமாக இல்லை. ஸோ ரொம்பவே இங்கே நல்லாவே க்யூர் ஆயிடுச்சு. எந்த மெடிசனும் இல்லை. சொல்லப்போனால் எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுமே இல்லை. நீங்கள் என்ன ஒர்க் வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ ஜஸ்ட் ஒரு சிம்பிளான எக்ஸசைஸ், மெடிகேஷன்ஸ் எதுவுமே இல்லை. அது இந்த அளவுக்கு க்யூர் பண்ணுது. அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணியுமே சரியாகாதது இங்கே சார்கிட்ட வந்து ரொம்ப ஒரு மினிமலான ஒரு ட்ரீட்மெண்ட்லேயே க்யூராக இருக்குன்றது ஒரு ஒரு மிராக்கல் மாதிரி தான் எங்களுக்கு தெரியுது. ரொம்பவே ஹாப்பி சார்கிட்ட வந்தது. Thank you.